சுவாமியே சரணமையப்பா ஐயப்பன் வரலாறு பாகம் ஒன்று முன்னொரு காலத்தில் வரமுனி என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார் அவர் பல காலங்களாக தவம் இருந்து இறை எண்ணங்களுடன் சிறந்து இருந்தார் அனைத்து முனிவர்களும் இவரின் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வைத்திருந்தனர் ஆனால் வரமுனி முனிவரோ தனது தவ வலிமையால் தானே உயர்ந்தவன் என்ற தலைக்கணம் கொண்டிருந்தார் செற்கால் சாபம் பெறுதல் வரமுனிவரின் தவ வலிமையை கேள்விப்பட்ட அகத்திய முனிவர் அவரை காண அவர் இருந்த இடத்திற்கே சென்றார் ஆனால் வரமுனிவரோ தன்னை காண வந்திருக்கும் முனிவர்களான அகத்தியரையும் அவருடன் வந்திருக்கும் மற்ற முனிவர்களையும் காணாது என்று அலட்சியம் செய்தார் இதனால் மிகுந்த சினம் கொண்ட அகத்தியர் தவத்தினால் தாங்கள் எவ்வளவு உயர நிலைமையில் அடைந்தாலும் மற்றவர்களை மதிக்கத் தெரியாத நீர் எருமையாகத்தான் பிறப்பீர் என சாபமிட்டார் தவறை உணர்தல் அகத்திய முனிவர் இட்ட சாபத்தின் அருமை தெரிந்தவுடன் தான் செய்த தவறை எண்ணி தன்னை மன்னிக்குமாறு அகத்திய முனிவரிடம் சாப விமோசனம் அளிக்க வேண்டி அவரை சரணடைந்தார் வரமுனிவர் தான் செய்த தவறை உணர்ந்து விட்டார் என்பதை அறிந்த அகத்திய முனிவர் கோபம் முழுவதும் நீங்கி அவர் அளித்த சாபத்திற்கான விமோசனத்தை கூறினார் சாப விமோசனம் பெறுதல் வரமுனிவரோ நான் இட்ட சாபம் சாபமே ஆகும் அதை நீ என்னால் திரும்ப இயலாது எனவே நீர் எடுக்கும் அடுத்த பிறவியில் மகிஷாவாக அதாவது எருதாக பிறந்து அன்பு உள்ளம் கொண்டலோ மாதவான பார்வதியால் ஆட்கொள்ளப்பட்டு சாபத்தில் இருந்து விமோசனம் அடைவார் என்று கூறினார் மகிஷாசுரன் பிறத்தல் அசுரகுலத்தில் ரம்பன் என்னும் அசுரனுக்கு ஒரு பெண் எருமைக்கும் மகிஷாசுரன் என்ற அரக்கனுக்கும் மகிஷ என்ற அரக்கியும் பிறந்தார் வரம் பெறுதல் மகிஷாசுரன் அசுரகுலத்தில் பிறந்து வளர்ந்து வரும் சூழலில் தேவர்களால் அசுரர்களுக்கு ஏற்படும் பல இன்னல்களை கண்டதும் மகிஷாசுரன் தேவர்களை வெற்றி கொள்ளும் வகையில் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்தார் மகிஷாசுரனின் கடும் தவத்தால் மனம் மகிழ்ந்த பிரம்மதேவர் அவன் முன் தோன்றினார் பிரம்மதேவர் மகிஷாசுரனிடம் உன்னுடைய தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்று உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பாயாக கூறினார் பிரம்மதேவரை வணங்கிய மகிஷாசுரன் தனக்கு எண்ணிலையிலும் எக்காலத்திலும் மரணம் என்பது ஏற்படாது இருக்க வேண்டும் அதற்கு பிரம்மதேவர் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் இறப்பு என்பது இன்றியமையாத ஒன்றாகும் அதை எவராலும் எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது என்று கூறி வேறு வார்த்தை கேட்பாயாக என்று கூறினார் பின் சற்று யோசித்த கர்வம் கொண்ட மகிஷாசுரன் ஆடவர்கள் பலர் பலமும் சக்தியும் கொண்டு இருக்கின்றார்கள் ஆனால் பெண்கள் என்பவர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள் மனதில் கொண்டு தனக்கு மரணம் என்பதை ஒரு பெண்ணின் மூலமாக மட்டும் நடைபெற வேண்டும் என்று வேண்டி நின்றான் மகிஷாசுரன் வேண்டிய வரத்தினை பிரம்மதேவரும் அருளி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார் தன்னுடைய அழிவு என்பது ஒரு பெண்ணால் மட்டுமே என்பதை அறிந்த மகிஷாசுரனின் செயல்பாடுகள் அதிகார மமதையால் எல்லைகள் மீறி நடக்கத் தொடங்கின தேவர்களை துன்புறுத்துவதும் அவர்கள் அடையும் துன்பத்திலிருந்து இவர்கள் இன்பம் காண்பதும் என அவர்களின் செயல்கள் தொடங்கின பின்பு தேவர்கள் பிரம்மதேவரிடம் சென்று முறையிட்ட தேவர் காலம் வரும் வரை பொறுமை காக்க வேண்டும் என்று கூறினார் பின்பே பார்வதி தேவியிடம் மும்மூர்த்திகள் சக்திகளை கொண்டு துர்கா அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்தாள் மகிஷாசுரனை வதம் புரிந்த துர்கா தேவி மகிஷாசுர மர்த்தினி என்று அழைக்கப்படுகின்றார் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி மகிஷாசுரனின் தங்கையான மகிஷி தனது சகோதரின் இழப்பிற்காக அவரின் மரத்தின் மரணத்திற்கு காரணமானவர்களை பழிவாங்க கடும் கோபத்துடன் பிரம்மதேவரை நோக்கி பல காலங்களாக தவம் இருக்கத் தொடங்கினார் மகிஷி பல காலங்களாக இருந்து வந்த தவத்தின் பயனாக பிரம்மதேவரும் அவளின் முன் தோன்றினார் பின்பு மகிஷியை நோக்கி பிரம்மதேவர் பல காலங்களாக நீர் மேற்கொண்டு தவத்தால் யாம் மனமகிண்டோம் என்று கூறி வேண்டும் மரத்தினை பெறுவாயாக என்று கேட்டார் வரம் பெறுதல் எப்பொழுதும் போலவே அசுரர்களை அரக்கியனாக மகிழ்ச்சியும் தன்னுடைய சகோதரை கொன்றவனை அழிக்க வேண்டும் என்று தன்னை எவராலும் அழிக்க இயலாதது போன்று இருக்கும்படியும் தனக்கு வரம் அளிக்க வேண்டும் என்று நின்றாள் ஆனால் பிரம்மதேவரோ இயற்கையை எவராலும் வெல்லவோ ஆட்கொள்ளவோ இயலாது என்று இதனை விடுத்து வேறு வரத்தினை கேட்பாயா என்று கூறினார் தான் வேண்டிய வரம் கிடைக்காத பட்சத்தில் தனக்கு அழிவு நேராத வகையில் ஆனால் தனது சக்தியை அதிகரிக்கும் பொருள் தனது சகோதரனை வஞ்சகம் செய்து அவன் அழிவிற்கு காரணமாயிருந்த தேவர்களை துன்புறுத்த பொருட்டும் சற்று நிதானமாக சிந்தித்து தனக்கான வரத்தினை கேட்கத் தொடங்கினான் அதாவது தனது அழிவு என்பது ஆண்களுக்கிடையே பிறந்த குழந்தையின் மூலமாகவோ இருக்க வேண்டும் என்ற வரத்தினை பிரம்மதேவரிடம் வேண்டி நின்றாள் பிரம்மதேவர் காலம் அறிந்தவராயிற்றே மகிழ்ச்சி கேட்ட வரத்தினால் நிகழும் நன்மைகள் கருத்தில் கொண்டே அவள் கேட்ட வரத்தை அவ்விதமே அழித்து அவ்விட்டு அவ்விடத்தை விட்டு சென்றார் பிரம்மதேவர் அவ்விடம் விட்டு மறைந்ததும் தனது மனதில் பெருமகிழ்ச்சியுடன் அவள் இருந்த இடமே அதிரும்படி வஞ்சனையும் இருமாப்பும் கலந்த சிரிப்புடன் காணப்பட்டான் இரு ஆண்களுக்கிடையே குழந்தை பிறப்பது என்பது சாத்தியமற்றது எனக்கு அழிவு என்பதே கிடையாது என்னை எவராலும் அழிக்க இயலாது என்பதை எண்ணி மனமகிழ்ந்தாள் எப்பொழுதும் போலவே தான் பெற்ற வரத்தினால் தன் சகோதரன் மறைவுக்கு காரணமான தேவர்களை அழிக்கும் பொருட் அவர்களுக்கு இன்னல்களை தோற்றுவிக்க தொடங்கிவிட்டாள் அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்று பாகம் இரண்டில் பார்ப்போம் சுவாமியை சரணமையப்பா